ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பாசுரம் இருபத்தி ஏழு கூட வெல்லும் சீ கோவிந்தா பாடி பறை கொண்டு யாம் பேரும் சம்மானம் நாடு புகழும் பரிசை நாள் நன்றாக சூடகமே தோல் வளையே தோடை செவே போவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையோடு போம் அதன் பின்னே பால் சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிந்தலோரம் பாவாய் பாடலின் பொருள் எதிரிகளை வெற்றி கொள்ளும் சிறப்பு கோவிந்தனை உன்னை நாங்கள் பாடி அருள் பெற வந்தோம் அருட்செல்வத்துடன் இவ்வுலக வாழ்விற்கான பொருட்செல்வமும் தருவாயாக அது இருந்தால்தானே நாடு புகழ்கிறது கையில் அணியும் சூடகம் தோளில் அணியும் பாகுவளையம் காதில் அணியும் தோடு கர்ணப்பூ காலில் அணியும் பாடகம் ஆகிய அணிகலன்களை எல்லாம் எங்களுக்கு கொடு புத்தாடைகளை வழங்கு பின்னர் விரதத்தை நிறைவு செய்யும் வகையில் கூட்டமாக உன்னுடன் அமர்ந்து கையில் நெய் வழிய பால் சோறு உண்போம் கூடாரை வெல்லும் என்ற சொற்றொடரில் இருந்து கூடாரவள்ளி என்ற வார்த்தை பிறந்தது இப்பொழுது பெருமாள் கோயில்களிலும் வைணவர்களின் வீடுகளிலும் கூடாரவள்ளி விழா கொண்டாடப்படும் இன்று அக்கார வடிசல் எனப்படும் உணவு பிரசித்தம் சாப்பாட்டின் மீது நெய் மிதக்கும் சர்க்கரை பொங்கல் போன்ற இந்த உணவின் சுவை அலாதியானது விரதத்தின் ஆரம்பத்தில் நெய் பால் ஆகியவற்றை துறந்த ஆயர்குல பெண்கள் இப்பொழுது கண்ணனின் தரிசனம் கிடைத்த மகிழ்ச்சியில் இனிப்பான இந்த உணவை சாப்பிடுகிறார்கள் பால் சோறு என்பது கடலையும் குறிக்கும் கண்ணா உன் தரிசனம் கிடைத்து விட்டது நாங்கள் நீ பள்ளி கொள்ளும் பார்க்கடலில் இருப்பது போல உணர்கிறோம் இதுவே நித்திய சுகம் இந்த சுகத்தை எங்களுக்கு நிரந்தரமாக கொடுப்பாயாக என்று வேண்டுகிறார்கள் ஆயர் பெண்கள் ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்